பறையர் பெருங்குடியிலிருந்து தலித்தியத்தை விரட்டியடிப்போம். தமிழர் பெரும் சமூகத்திலிருந்து திராவிடத்தை வேரறுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசன் பேசுகிறேன். என் பறையர் பேர்ந்த உறவுகளுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நேற்றைய தினம் தம்பி நான்குநேரி சின்னத்துரை மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார். இதை வந்து அரசும் காவல்துறையும் கவனம் செலுத்தி தம்பியை தாக்கிய குற்றவாளிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி என சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல இந்த திராவிட மாடல் அரசு, அதாவது அவங்க சொல்லிக்கிறாங்க திராவிட மாடல் அரசுன்னு, இந்த திராவிட மாடல் அரசானது என்ன பண்றாங்கன்னா கடந்த பதினாலாம் தேதி கடந்த பதினாலாம் தேதி சைதாப்பேட்டையில எம் சி ராஜா, அதாவது மயிலை சின்னத்தம்பி பிள்ளை என்ற எம் சி ராஜா அவர்களது அவர்களது பெயர்ல நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டணம் வந்து திறக்காங்க கடந்த பதினாலாம் தேதி அந்த அம்பேத்கர் பதினாலு தினத்தன்று. அந்த கல்லூரி அந்த விடுதி திறப்பு விழா பற்றி செய்தித்தாள்ல அரசு சார்பா விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அந்த விளம்பரத்துல இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஈவே ராமசாமியினுடைய புகைப்படம் பதிவு செய்யப்பட்டிருக்குது, முதல்வருடைய புகைப்படம் பதிவு செய்யப்பட்டிருக்குது, அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படமும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த விடுதி யார் பேர்ல திறக்கிறாங்களோ, விடுதியின் பேர் என்ன, எம் சி ராஜா விடுதி. ஆனா அந்த செய்தி அந்த விளம்பரத்துல அரசு கொடுத்த விளம்பரத்துல எம் சி ராஜா அவங்களுடைய புகைப்படம் இல்லை. இந்த திராவிட மாடல் அரசு எப்படிலாம் இருட்டடிப்பு செய்யறாங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். யார் பேர்ல, எம் சி ராஜா அவங்களுடைய பேர்ல தான் அந்த கட்டடமே திறக்கப்படுது. ஆனா அவர் பேர்ல திறக்கப்படுகின்ற கட்டடத்துல அரசு சார்ந்த விளம்பரங்கள்ல, அந்த திறக்கக்கூடிய விளம்பரங்கள்ல தந்தை எம் சி ராஜாவுடைய புகைப்படம் இடம்பெறவில்லை. இதுதான் திராவிட மாடலினுடைய அந்த சாதிய பாகுபாடு. நல்லா புரிஞ்சுங்க, சாதிய பாகுபாடு. யார் பேர்ல திறக்கப்படுமோ அவங்க படமே, அவங்க புகைப்படமே இல்ல, சம்பந்தம் இல்லாம வி ராமசாமியுடைய புகைப்படம் அங்க இடம்பெற்றிருக்கு. அதுபோல தன் தந்தைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தன் தந்தைக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்துகிறார். அதில் தன் காலணியை காலில் போட்டு செருப்பை கலத்தி விட்டு மரியாதை செய்கிறார். ஆனால் அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படத்திற்கு அந்த காலிலே அணிந்திருக்கக்கூடிய செருப்ப செருப்பை அணிந்து கொண்டே அவர் வந்து ஒரு தேசத்தினுடைய தந்தை, இந்திய அரசு சட்டத்தை உருவாக்கியவர், ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு பிரஜையா இருக்கக்கூடியவர், அவருக்கு ஒரு புகழ் செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுல காலில் செருப்பு அணிந்து கொண்டு ஒரு தமிழக முதல்வர் செய்யக்கூடிய வேலையாது. தன் தந்தைக்கு காலில் செருப்பை வந்து மரியாதையா கழட்டி விட்டு செல்கிறார். ஆனால் அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படத்திற்கு புகழஞ்சலி செலுத்தும் போது காலில் செருப்போடு புகழஞ்சலி செலுத்தி எவ்வளவு வெட்கக்கேடான செய்திதான் சாதிய ஒடுக்குமுறை. இந்த திராவிட மாடல் அரசானது தொடர்ச்சியாக பட்டியல் தாங்க தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரோம். பட்டியல் சமூகத்துக்கு எதிரான அரசு தான் இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. முதல்ல திராவிட மாடல் அரசு, தெலுங்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும். அதான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே, நீ வந்து தமிழரை யாரா வேணாலும் முதல்வர் ஏற்றுக்கோ, வருகின்ற தேர்தல் யாரா வேணாலும் முதல்வர் தேர்ந்தெடு. அது ஐயா எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஆக இருக்கலாம், அண்ணன் செந்தமிழன் சீமானாக இருக்கலாம், இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். தமிழர்களை தமிழ் மண்ணை ஆளக்கூடிய தகுதி தமிழர்களுக்கு தான் இருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் அவர்களா இருக்கலாம். இப்படி தமிழர்கள் தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்னா நம்மளுக்கான நீதி நியாயம் கிடைக்கும். தமிழ் சமூகம் இந்த மண்ணை ஆண்டாதான் தமிழர்களுக்கான நீதி என்ன, தமிழர் நிறைவுகள் என்ன என்பதை தமிழக சிந்திப்பாங்க. இன்று நம்ம ஆண்டு ஆண்டு கொண்டிருப்பது ஒரு தெலுங்கர். ஆகையால் அண்ணல் அம்பேத்கர் கூட ஒரு மரியாதை கொடுக்க தெரியாத இவர் ஒரு முதல்வரா என்ற கேள்வி நான் முன்வைக்கிறேன். இப்படி ஒரு வெட்கக்கேடான செய்தி இங்கதான் நடக்கு. உலகத்துல உலகத்துல அனைத்து நாட்டு முதல்வரும் சட்டமேதை அம்பேத்கருடைய பிறந்தநாளுக்கு புகழஞ்சலி செலுத்துறாங்க. ஆனா ஒரு தமிழக முதல்வர் இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தன் காலிலே செருப்பை அணிந்து கொண்டு அண்ணலுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறாரே, இதெல்லாம் கேட்க நாதி.